ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசின் இலவச கோழி கொட்டகை அமைக்க ஐம்பது சதவீத மானியம், அதாவது ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரத்தி அறுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா கொடுக்குறாங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தம்பது கோழி குஞ்சுகள் கொடுக்குறாங்க. இது அனைத்து மாவட்டத்தில் உள்ளவரும் விண்ணப்பிக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை பற்றி முழுமையான தகவல் தான் ஃபுல் டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டிற்கான கிராமப்புறங்களில் சிறிய அளவிலான இரநூத்தி ஐம்பது கோழிகள் அலகுகள் வைப்பதற்கு பண்ணை அலகுகள் நிறுவ ஐம்பது சதவீதம் மானியம் வழங்க திட்டம் விட்டுள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மாவட்டத்திலுமே கொடுத்துருக்காங்க. கள்ளக்குறிச்சியில் மாவட்ட ஆட்சியர் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மா மண்டலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்து பயனாளிகள் தேர்வு செய்யப்பட உள்ளன சொல்லி கொடுத்துருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் ஒப்புதல் பெற்று சென்னை கால்நடை பராமரிப்புத்துறை மருத்துவ பணிகள் இயக்குநர் அலுவலகத்தில் அனுப்பி வைக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியர் வந்து ஒப்புதல் பெறப்பட்டு அனுப்பி வைக்கப்படும். பயனாளிகள் பட்டியலிலிருந்து முன்னுரிமை அடிப்படையில் இயக்குநர் அவர்களால் ப பயனாளிகள் தேர்வு செய்யப்படுவார்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. நாட்டுக்கோழி வளர்ப்பு பண்ணைகளை நிறுவதற்கு தேவையான கோழி கொட்டகை கட்டுமான செலவு, உபகரணங்கள் வாங்கும் செலவு, தீவன தட்டு, தண்ணீர் வைக்கும் தட்டு மற்றும் நான்கு மாதங்களுக்கு தேவையான தீவன செலவு, கோழி வளரும் வரை ஆகியவற்றுக்கான மொத்த செலவில் ஐம்பது சதவீதம் மானியம், அதாவது ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சி ரூபாய் மாநில அரசால் வழங்கப்படும். திட்டத்தின் மீதமுள்ள ஐம்பது சதவீதம் பங்களிப்பை வங்கி மூலமாக அல்லது தனது சொந்த ஆதாரங்கள் மூலமாக பயனாளிகள் திரட்ட வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் இரநூத்தி ஐம்பது எண்ணிக்கையுள்ள நாலு வார நாலு வார வயதுடைய நாட்டுக்கோழி குஞ்சுகள் மாவட்ட கால்நடை பண்ணையிலிருந்து ஐம்பது சதவீத மானிய விலையில் வழங்கப்பட சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இலவசமாக கொடுக்குறாங்க. கோழிகை கொட்டகை கட்ட குறைந்தபட்சம் அறுநூத்தி இருபத்தைந்து சதுர அடி நிலம் இருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த பகுதியில் மனித குடியிருப்புகளில் இருந்து விலகி இருக்க வேண்டும். பயனாளி அந்த கிராமத்தில் நிரந்தரமாக வசிப்பவராக இருக்க வேண்டும். விதவைகள், ஆதரவற்றோர், திருநங்கை மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அனைத்து வகுப்பினரும் விண்ணப்பிக்கலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். தேர்ந்தெடுக்கப்பட்ட பயனாளிகள் முப்பது சதவீதம் தாழ்த்தப்பட்ட பழங்குடியின இனத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி மற்றும் இருபத்தாறாம் ஆண்டுகளின் நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டத்திற்கு பயனாளிகளை அவர் தம் குடும்பத்தினரோ பயன்படைந்திருக்க கூடாது, கட்டுமா கூடாது சொல்லியிருக்காங்க. க கட்டுமான பணிகள், தீவனம், உபகரணம் வாங்குதல் போன்ற அனைத்து செயல்முறையும் பயனாளிகளால் செயல்பட வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. பயனாளிகள் தான் நீங்கள் தான் செயல்படுத்தி கொள்ளணும். விண்ணப்பிக்கும் பயனாளிகள் வந்து ஆதார் அட்டை நகல், பண்ணை அமைக்கிற இடத்திற்கான சிட்ட அடங்கல் நகல், ஐம்பது சதவீத தொகை அளிப்பதற்கான ஆதார ஆவணங்கள், வங்கி இருப்பு வங்கி இருப்பு கொடுத்துருக்காங்க. வங்கி விவரம் வந்து கொடுத்துருக்காங்க. வாங்க வங்கியில் கடன் வாங்குவதற்கான ஒப்புதல் விவரம் கேட்டிருக்காங்க. மூணு வருடத்தில் பண்ணை பராமரிப்புக்கான உறுதிமொழி சொல்லி கொடுத்துருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து மற்றும் இருபத்தைந்து இருபத்தாறு ஆண்டுகளுக்கான நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டத்தின் கீழ் பயன பயனடையவில்லை என்பதற்கான சான்றிதழ் பெற வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்னதாக இந்த திட்டத்தில் பயன்பெற்றிருக்க இல்லை அப்படின்ற மாதிரி சான்றிதழ் நீங்களே கொடுத்துருக்கணும், டிக்ளரேஷன் ஃபார்ம் மாதிரி. எனவே திட்டத்தில் சேர விருப்பமுள்ள பயனாளிகள் தங்கள் கிராமத்தில் அருகே உள்ள அரசு கால்நடை மருத்துவமனை கால்நடை மருத்துவத்தை அணுகி விண்ணப்பம் பூர்த்தி செய்து பட விண்ணப்பத்தை உரிய ஆவணங்களுடன் சொல்லியிருக்காங்க. டேட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சேஞ்ச் ஆகுது. எங்கள் மாவட்டத்துக்கு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இல்லைனாலும் நீங்கள் எப்போனாலும் அப்ளை பண்ணலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் பகுதியில் உள்ள கால்நடை மருத்துவரை போய் தொடர்பு கொண்டோம். அவர்கிட்ட கேட்டால் இலவச கோழி கொட்டகை மற்றும் இலவச கோழி பண்ணை அமைப்பதற்கு எப்போவுமே இருக்குது சார் இந்த திட்டம். நீங்கள் போயிட்டு உங்கள் கிராமத்தில் உள்ள ம கோழி பண்ணை அமைப்பதற்கான மருத்துவர் இருப்பாங்க, அவங்க மருத்துவமனை இருக்கும், கால்நடை மருத்துவமனை. அங்கே போயிட்டு நீங்கள் இது மாதிரி கோழி பண்ணை நீங்கள் வச்சு செஞ்சுட்டு இருக்கீங்க, ஆல்ரெடி நான் ஒரு முப்பது கோழி நாற்பது கோழி வச்சு வீட்டிலே புறக்கடை கோழி திட்டம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா, அந்த திட்டத்தின் மூலமாக நான் பண்ணின்னு இருக்கேன். என்ஆர்ஜிஎஸ் ஒர்க்குக்கு புறக்கடை கோழி திட்டம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த என்ஆர்ஜிஎஸ் ஒர்க்கில் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலும் கூடுதலாக இந்த திட்டத்தில் சேரணும்னு நினைக்கிறவங்களுக்கு தமிழக அரசாங்கம் ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரத்தி அறுநூற்றி இருபத்தஞ்சி ரூபாய் மானியத்தில் கோழி கொட்டகை அமைத்து கொடுக்குறாங்க. அது கூடவே இரநூத்தம்பது கோழி குஞ்சுகளும் இலவசமாக கொடுக்குறாங்க. இதுக்கு விண்ணப்பிக்கணும்னா அங்கே போயிட்டு நீங்கள் கேட்டிங்கனாக்கா, ஆமாம் இவங்க இந்த பயனாளி வந்து உண்மையானவங்க தான், இவங்க இந்த கிராமத்தில் தான் வசிக்கிறாங்க, இவங்க கோழி வந்து பராமரித்து வராங்க, அவங்களுக்கு ஒரு லெட்டர் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இவங்க கோழி பண்ணை அமைக்கிறதுக்கான தகுதியானவர்கள் அப்படி சொல்லிட்டு லெட்டர் கொடுத்தோடனே அந்த லெட்டருக்கான கூடவே அப்ளிகேஷன் ஃபார்ம் கேட்பாங்க. உங்களோட ஆதார் கார்டு இருக்கு, அந்த இடத்துக்கான அறுநூற்றி இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டில் உள்ள இடத்துக்கான பட்டா, பேங்க் பாஸ்புக்கு, ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் எல்லாமே ஜெராக்ஸ் கேட்பாங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்பாங்க. அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுத்துட்டு வரணும். அவங்க மாவட்ட அலுவலகத்துக்கு அனுப்புவாங்க, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு அனுப்புவாங்க. அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு சென்றதுக்கப்புறம் அவங்க இவங்க இவங்க தான் கரெக்டான பயனாளிகள் தான் சொல்லிட்டு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படி சொல்லிட்டு உங்களுக்கு பணம் வரவு வைக்கப்பட சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தில் சேரணும்னா குறைஞ்சது நீங்கள் இந்த திட்டத்தில் யாருமே பயனாளிகளாக இது வரைக்கும் இருந்திருக்கக்கூடாது. கோழி பண்ணை திட்டத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதுதான் ப்ரொசீஜர்னு அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொசீஜர் பேஸ் பண்ணி நீங்களும் விண்ணப்பிக்க பாருங்கள். மேலும் தகவலுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு போயிட்டு நேராக பேட்டி மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்டு வாங்கி கொடுக்குறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.